தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நரே தக்பீர்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. وقال نبينا صلى الله عليه وسلم: سيأتي زمان على أمتي لا يبقى من الإسلام إلا اسمه. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹு தாலாவின் திருநாமம் கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் உத்தம தூதகர் சத்திய போதகர் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றக்கூடிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், நல்லடியார்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, கொரட்டூர் மஸ்ஜிது நூரில் நடைபெறக்கூடிய ஐம்பெரும் விழா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீலாது பெருவிழா, கௌசுல் ஆலம் அவர்களுடைய நினைவு பெருவிழா, மதரசாவினுடைய விழாக்கள் என்று பல சிறப்புக்குரிய ஒரு நிகழ்வு நடக்கக்கூடிய நல்லதொரு மஜ்லிஸில் நாம் வீற்றிருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த மஜ்லிஸிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் பரிபூரணமான ரஹ்மத்தையும் அவனது எல்லா விதமான அருள் கொடைகளையும் நமக்கு தந்தருள் புரிவானாக. சிறப்புக்குரிய இந்த நிகழ்வையும் இதுபோன்று பல்வேறு விதமான நல்ல காரியங்களையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பள்ளிவாசனுடைய நிர்வாக பெருமக்கள் மற்றும் சங்கைக்குரிய இமாம் அவர்களுக்கும் இங்கே பணிபுரியக்கூடிய அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் அல்லாஹு தாலா அவர்களது இம்மை மறுமையில் வாழ்வில் எல்லா விதமான ஹைர் பரக்கத்துகளையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கையானவர்களே, இதுபோன்ற நல்ல நிகழ்வுகள் அவ்வப்பொழுது நமது இஸ்லாமியர்கள் சூழ்ந்து வாழக்கூடிய அத்துணை மஹல்லாக்களிலும் நடப்பது என்பது காலத்தினுடைய கட்டாயம். ஏனென்றால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக சூழ்நிலையை நாம் கவனித்து பார்க்கிற பொழுது எந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமையிலே சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டினார்களா இல்லையா? சயதி ஜமானுன் அலா உம்மத்தி, எனது உம்மத்துமார்களின் மீது ஒரு காலகட்டம் வரும். லா யபுகா, அந்த காலகட்டத்திலே அவர்கள் பின்பற்றக்கூடிய எதுவுமே அவர்களுக்கு வெறுமனே பெயர் தாங்கி இஸ்லாமியர்களாகத்தான் இருப்பார்கள். லா யபுகா மினல் இஸ்லாமி இல்லா இஸ்முஹு, வெறும் பெயர் மட்டும்தான் இஸ்லாமியர்கள் என்று இருக்குமே தவிர இஸ்லாத்திற்கும் அவர்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமுமே இருக்காது. இஸ்லாத்தினுடைய தொடர்புகள் இல்லாத ஒரு கால சூழ்நிலை வாழக்கூடிய சமூகத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். அப்பேற்பட்ட ஒரு நிலைமை வரும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள். அத்தகைய ஒரு காலகட்டத்தில் தான் நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ எத்தனையோ பேரை பார்க்கிறோம், வெறும் இஸ்லாமியர்கள் என்ற அந்த பெயரை மட்டும்தான் கொண்டிருக்கிறார்களே தவிர எந்த விதமான இஸ்லாத்திற்குண்டான ஈடுபாடுகள் இல்லாதவர்களாகத்தான் இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இன்றைக்கு இருக்கக்கூடிய சினிமா மோகமாகட்டும் அல்லது சமூக மீடியாக்களுடைய மோகமாகட்டும், இதனுடைய மோகங்கள் இன்றைக்கு அவர்களை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. எப்படியாவது நாமும் நமது பிள்ளைகளும் அதிலே தலையெடுத்து விட வேண்டும் அல்லது அதிலே பெரிய பெயரை வாங்கிவிட வேண்டும் என்பதற்காக வேண்டிய இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அரும்பாடுபட்டு கொண்டிருப்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. சங்கையானவர்களே, அதிலும் குறிப்பாக இஸ்லாமிய பெருமக்களும் அதிலே வீழ்ந்து விட்டார்கள் என்பதை பார்க்கிற பொழுது மிகவும் வேதனைக்குரிய ஒரு விஷயமாகத்தான் இருக்குது.
இஸ்லாமும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் நமது பிள்ளைகளை எப்படியெல்லாம் வளர்க்க வேண்டும் என்கின்ற பண்பாட்டை, ஒரு கலாச்சாரத்தை நமக்கு சொல்லி தந்திருக்க, அந்த கலாச்சாரம் அந்த பண்பாடுகளை எல்லாம் தவிடுபொடியாக்கிவிட்டு இன்றைக்கு இஸ்லாமியர்கள் பெற்றோர்கள் எந்த அளவுக்கு தங்களது பிள்ளைகளை ஒரு தவறான கீழ்த்தரமான செயலிலே அவர்கள் ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு இருக்கக்கூடிய மீடியாக்களின் வாயிலாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நடக்கக்கூடிய பாட்டு போட்டிகளில் பங்கு பெற வைப்பது, ஆடல் பாடல்களில் பங்கு பெற வைப்பது, இன்றைக்கு எத்தனையோ வீடியோக்கள் இன்றைக்கு வாட்ஸ்அப்புகளிலும் ஃபேஸ்புக்குகளிலும் வலம் வந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய பிள்ளைகள் எந்த அளவுக்கு அவர்களுடைய இஸ்லாமிய சிந்தனை குன்றியிருக்கிறது என்பது நமக்கு தெளிவாக படம் போட்டு காட்டுகிறது. அப்போ எத்தனையோ பிள்ளைகளை பார்க்குறோம், சர்வசாதாரணமாக அவர்களெல்லாம் என்ன செய்கிறாங்க, மாற்று மதத்தவர்கள் தங்களது ஆலயங்களிலே பயன்படுத்தக்கூடிய அந்த மந்திரங்களை சொல்வதாகட்டும் இல்லையா, இதெல்லாம் சர்வசாதாரணமாக வந்துக்கிட்டே தானே இருக்குது. அப்போ அதை சொல்லுவதற்கு ஊக்குவித்த உங்களது பிள்ளைகளை ஏன் திருமறை ஓதுவதற்கு ஊக்குவிக்கவில்லை? அல் குர்ஆனுடைய சூறாக்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய அந்த வேதத்தை பயிலுவதற்கு ஏன் ஊக்குவிக்கவில்லை? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தெளிவான வாழ்க்கை வழிமுறையை நமக்கு தந்திருக்க, அந்த வாழ்க்கை வழிமுறையின் பிரகாரம் வாழ வைக்காமல் வெறுமனே ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளில் பங்கு வைப்பதை மட்டுமே லட்சியமாக கொண்டிருக்கிறீர்களே, இது எந்த வழிமுறை என்பது நமக்கு இன்னும் புரியவில்லை. அந்த நடுவர்கள் எல்லாம் அளிக்கக்கூடிய தீர்ப்பை பார்த்துவிட்டு அவர்கள் படக்கூடிய அந்த ஆனந்தமும் பூரிப்பையும் பார்க்கிற பொழுது நாம் யோசிக்க வேண்டியிருக்கிறது, நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய தீர்ப்பு இதைவிட கடுமையாக இருக்கும். இன்ன பதுஷ ரப்பிக லஷதீத், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பிடிக்க ஆரம்பித்து விட்டால் அவனது பிடி கடுமையாக இருக்கும் என்று சொல்லுகிறானா இல்லையா? அப்ப அதையெல்லாம் மறந்துவிட்டு இந்த உலகத்தினுடைய ஆசாபாசங்களில் மூழ்கி திளைத்தவர்களாக இன்றைக்கு இஸ்லாமிய பெருமக்கள் வாழ்ந்து கொண்டிருப்பது, தமது பிள்ளைகளிலும் அந்த வழிகளிலேயே நடத்தி கொண்டிருப்பது என்பது எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கவலை தரக்கூடிய விஷயம் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சமூகத்திற்கு முன்பாக ஒரு தடவை சையதுனா உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் தௌராத் வேதத்தை எடுத்து வச்சு ஓதுறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வருகைக்கு பிறகு அல் குர்ஆன் என்பது நமக்கு வேதமாக ஆக்கப்பட்டு விட்டது. ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாருக்கு முன்னாடி தௌராத் வேதத்தை எடுத்து வச்சு ஓதுறாங்க. அப்போ தௌராத் என்பதும் இறைவனினால் அருளப்பட்டது தானே, அல்லாஹு தாலா கொடுத்த வேதம் தானே என்ற அடிப்படையில் அவங்க ஓதுறாங்க.
ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய முகம் மாற ஆரம்பிக்கிறது. அருகில் இருந்த சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொல்வார்கள், ஓ உமரே, என்ன இப்படி பண்ணிட்டீங்க? அதோ பாருங்கள், பெருமானாருடைய முகம் ஏதோ சற்று மாற்றம் தெரிகிறது என்பதாக கூறிய பொழுது அப்ப உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அதை நிறுத்திவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நான் ஏதேனும் பிழை செய்து விட்டேனா, நான் ஏதேனும் தவறிழைத்து விட்டேனா என்று கேட்கிற பொழுது அப்ப நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுவாங்க, ஓ உமரே, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் இப்பொழுது ஹயாத்தாக இருந்தாலும் அவர்கள் எனக்கு அருளப்பட்ட திருக்குர்ஆன் வேதத்தை தான் அவர்கள் ஓதியாக வேண்டும், திருக்குர்ஆன் வேதத்தை தான் அவர்கள் பின்பற்றியாக வேண்டுமே தவிர தௌராத் வேதத்தை அல்ல என்பதாக குறிப்பிடுகிறார்கள். அப்ப அப்படி இருக்கும் பொழுது எனக்கு முன்னால் வழங்கப்பட்ட தௌராத் வேதம் அது இன்றைக்கு நடைமுறையில் இல்லை. அப்ப நடைமுறையில் இல்லாத அந்த வேதத்தை நீங்கள் எப்படி ஓதலாம் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கண்டித்ததாக வரலாறை காண முடிகிறது. அப்ப அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அல் குர்ஆனில் அனைத்தும் இருக்கிறது. திருக்குர்ஆனில் இல்லாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்க இந்த திருக்குர்ஆனுடைய மகத்துவத்தை உணராமல், இந்த திருக்குர்ஆனுடைய மாண்பினை உணராமல் நமது பிள்ளைகளை அதை விட்டு நாம் அந்த கவனத்தை எல்லாம் திசை திருப்பி விட்டோமே, திருக்குர்ஆனுடைய சிந்தனை இல்லாமல் நமது பிள்ளைகளை இன்றைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறோமே என்று பார்க்கிற பொழுது அப்ப எந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலையை நோக்கி நமது இஸ்லாமிய சமூகம் சென்று கொண்டிருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அருள்மறையாம் திருக்குர்ஆனில் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறானா இல்லையா? ஒமா ஆத்தாக்கும் ரசூலு ஃபஹுது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறை தூதர் எதை உங்களுக்கு கொண்டு வந்தார்களோ அதை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபந்தஹு. பெருமானார் எதை விட்டெல்லாம் தவிர்ந்து கொள்ளச் சொன்னார்களோ அதிலிருந்து நீங்கள் உங்களை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு கூறினானா இல்லையா? அத்தகைய அந்த வழிபாட்டை இன்றைக்கு இஸ்லாமிய பெருமக்கள் நழுவ விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இஸ்லாத்தினுடைய பண்பாடு, இஸ்லாத்தினுடைய கலாச்சாரம் என்று எதுவெல்லாம் நமக்கு போதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த வழிமுறைகளில் இருந்து இன்றைக்கு நாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி கொண்டிருக்கிறோம். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போன்று, லதத்தபிஅன்ன சுனன மன் கான கபலக்கும். ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தவர்கள் இருந்தார்களே, அவர்களுடைய வழிமுறையை நீங்கள் பின்பற்ற ஆரம்பிப்பீர்கள். ஷிபரம் பி ஷிபரின், திரா அம்பி திரான், ஜானுக்கு ஜான், முழத்துக்கு முழம், அவர்கள் எப்படியெல்லாம் செய்தார்களோ அதே போன்று அவர்களை பின்பற்றுவீர்கள். எதுவரை என்று சொன்னால், லசலகஹும் ஹுஜ்ர லிப்பின் லசலக்துமூஹும், அவர்கள் ஒரு உடும்பு பொந்துக்குள் நுழைந்தாலும் அதே போன்று நீங்களும் அந்த பொந்திலே நுழைய ஆரம்பிப்பீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ எந்த அளவுக்கு அவங்களை நீங்கள் பின்பற்ற ஆரம்பிப்பீங்கன்னா, உடும்பு பொந்துக்குள்ள அவங்க பூந்தா கூட அதை பார்த்து விட்டு நீங்களும் என்ன செய்வீங்க, அதே மாதிரி நாமும் செல்லலாம் என்று நீங்கள் நுழைந்து கொள்வீர்கள். அப்போ சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லலா, யார் அவங்க, யகூதிகளும் நசாராக்களுமா? யாரையோ நீங்கள் பின்பற்றுவீர்கள் என்று கூறுகிறீர்களே, அவர்கள் யார், யகூதிகளும் நசாராக்களுமா என்று கேட்கிற பொழுது அவர்கள் எல்லாம் வேறு யார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். அத்தகைய ஒரு காலகட்டம் தான் இன்றைக்கு நமக்கு மத்தியிலே நடந்து கொண்டிருக்கிறது. முஹத்திஸீன்கள் இந்த ஆயத்திற்கு, இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லுகிற பொழுது, ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உடும்பு பொந்தை எதற்காக வேண்டி நபி அவர்கள் குறிப்பிட்டார்கள் என்று சொன்னால், அந்த உடும்பு பொந்து அப்படிங்கிறது அது ரொம்ப நுழைவதற்கு ரொம்ப நெருக்கமானது, ரொம்ப சின்ன பொந்து, நுழைவதற்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி அது மிகவும் அருவருப்பான, அருவருக்கத்தக்க நாற்றங்களை கொண்ட ஒரு பொந்து. அப்போ இதை எதற்கு நபி அவங்க உதாரணமாக சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால், மோசமான வழி, ஒரு மோசமான வழியை நீங்கள் பின்பற்ற ஆரம்பிப்பீர்கள். நம்ம யூதர்களும் நசாராக்களும் அவர்கள் செல்லக்கூடிய பாதை தவறான பாதையாக இருந்தாலும் மோசமான பாதையாக இருந்தாலும் அதை பின்பற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள் என்பதாக முஹத்திஸீன்கள் விளக்கம் கொடுப்பாங்க. சங்கையானவர்களே, அப்பேற்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு திருக்குரானை ஏறெடுத்து பார்ப்பது கிடையாது, திருக்குரானுடைய வழிமுறைகளை காது தாத்தி கேட்பதற்கு கிடையாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கை வழிமுறை என்ன, பெருமானார் எப்படியெல்லாம் நமக்கு வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள், அதை குறித்தெல்லாம் இன்றைக்கு சிந்தித்து பார்ப்பது இல்லை. இன்றைக்கு எல்லோருடைய வேதமும் இன்னைக்கு எதுவாகி போச்சு அப்படின்னு சொன்னா மீடியாக்கள் தான், இன்றைக்கு இருக்கக்கூடிய இணையதளங்கள் தான். அவ அதை பார்த்துவிட்டு அது எப்படியெல்லாம் செயல்படுகிறதோ, அதில் இருக்கக்கூடிய மக்கள் எப்படியெல்லாம் வாழ்க்கை வழிமுறை அவர்களுக்கு போதிக்கிறார்களோ, இதுதான் உண்மையான வாழ்க்கை வழிமுறை என்று அவர்கள் நினைக்க ஆரம்பித்து விட்டார்கள். சமூக வலைதளங்கள் தான் இன்றைக்கு மனிதர்களை கட்டி போட்டு அவர்களை ஆண்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. அதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை பார்த்துவிட்டு அவர்கள் உள்வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அதில் சொல்லக்கூடிய தகவல்களை எல்லாம் உண்மை என்பதாக நம்ப ஆரம்பித்து விடுகிறார்கள். ஏன் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக வலைதளங்களில் ஒரு விஷயம் ஒரு தடவை வந்தால் பரவாயில்லை, தினமும் பார்த்தீங்கன்னா அது ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். ஒரு தடவை வந்த தகவல் அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு எத்தனை தடவை ரிப்பீட் ஆகுங்கிறது நமக்கே தெரியாது. அப்போ அது பல தடவைகள் ரிப்பீட்டாக ரிப்பீட்டாக மனிதர்கள் என்ன நினைக்க ஆரம்பிச்சிடுறாங்க, இதுதான் உண்மை நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க.
அப்ப பொய்யான தகவலை கூட இன்னைக்கு மீடியாக்கள் உண்மைப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை, அந்த மீடியாக்களுடைய பவர் இன்னைக்கு அந்த அளவுக்கு இருக்கு. அப்ப ஆகவே தான் இஸ்லாம் எச்சரிக்கிறது, இது போன்ற ஒரு காலகட்டம் உங்களுக்கு மத்தியிலே வரும். அந்த நேரத்தில் குர்ஆனை ஹதீஸை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், நல்லவர்களுடைய வாழ்வை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். இதை விட்டுட்டு அதுல போய் நீங்க மூழ்க ஆரம்பித்தால் உங்களது இம்மை வாழ்வும் சரி மறுமை வாழ்வும் சரி அது மிகப்பெரிய ஒரு அதல பாதாளத்திற்கு சென்று விடும் என்று இஸ்லாம் நமக்கு எச்சரிக்கிறார். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அப்ப ஆகவே அந்த மாதிரியான நிலைமைகள் நமக்கோ நமது பிள்ளைகளுக்கோ சந்ததிகளுக்கோ வராமல் தவிர்ப்பது, நம்முடைய ஈமானை நாம் பாதுகாத்துக் கொள்வது என்பது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. அப்போ அதற்காக வேண்டி இது போன்ற நல்ல நிகழ்வுகள், நல்ல மஜ்லிஸுகள், நல்லோர்களை நாதாக்களை நினைவுபடுத்தக்கூடிய இந்த மஜ்லிஸுகள் எல்லாம் அவ்வப்பொழுது நடந்து கொண்டிருந்தால்தான் நமது ஈமானை அவ்வப்பொழுது நாம் சுத்தப்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அத்தகைய வாய்ப்பினை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நம் மஹல்லாவாசிகளுக்கு, ஜமாத்தார்களுக்கு அல்லாஹு தாலா எல்லா விதமான ஹைர பரக்கத்துகளை தந்தருள் புரிவானாக. அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இந்த நிகழ்வின் மூலமாக பெரும்பெரும் உலமா பெருமக்களும் சீதேவிகளும் வருகை தர வரக்கூடிய இந்த நிகழ்வுகளில் என்னவெல்லாம் நல்ல கருத்துக்கள் உங்களுக்கு மத்தியிலே பரிமாறப்படுகிறதோ அதன் பிரகாரம் வாழ்வதற்குண்டான தௌஃபீக்கை அல்லாஹு தாலா நாம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. இது போன்ற நல்ல மஜ்லிஸுகளில் அதிகம் அதிகம் நாம் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நாம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாய்ப்பை எடுத்து வைக்க நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.